ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு பதிவில் பார்த்தீங்கன்னா TET தேர்ச்சி அவசியம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினொன்றாம் வருடத்திற்கு முன்ன வந்து அரசு ஆசிரியர் பள்ளிகளில் ஆசிரியர்களாக பணியில் அமர்ந்தவர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த டெட்டு தேர் தேர்வில் வந்து வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஆக்சுவலி அதுக்கப்புறம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் உள்ளவங்க வந்து டெட்டு தேர்ச்சி பெற்று பணியில் உள்ளவங்க தான் இருக்காங்க.
மேலும் இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு இந்த ஆசிரியர்களுக்கான தனி தேர்வுகளில் மதிப்பெண்களை குறைக்க வாய்ப்பு இருக்கிறதா?
அதனால் அதுக்கு முன்னே உள்ளவங்களுக்கு தான் இந்த மா இந்த தகவல் வந்து தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இப்போவே படிக்க ஆரம்பிச்சிடலாம்.
இந்த ஆசிரியர்களுக்கு தமிழக அரசு சலுகைகள் ஏதாவது தருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா?
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர்வில் வந்து நீங்கள் வெற்றி பெறலை அப்படின்னா நீங்கள் வந்து பணியிலிருந்து விலக்கப்படுவீர்கள்.
இந்த தீர்ப்பில் தமிழ்நாடு அரசின் உதவி ஏதாவது கிடைக்குமா என்பதை பொறுத்துதான் ஒரு லட்சத்திற்கும் அதிகமாக ஏற்கனவே பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களின் பணியானது தொடர்ந்து நீடிக்குமா அல்லது அவர்கள் வீட்டிற்குத்தான் செல்ல வேண்டுமா என்பது தெரிய வரும்.
அப்படி இல்லைன்னா வந்து வாலண்டியராக ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் போயிடலாம் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த தேர்ச்சியில் வெற்றி பெறுவதற்கும் பார்த்தீங்கன்னா ஒரு காலக்கெடு வச்சுருக்காங்க. அது என்னென்னா இரண்டு வருஷத்துக்குள்ள டெட்டில் தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்று இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு பயனுள்ளது தானா என்பதை உங்கள் கருத்தை நம்ம சேனலில் கமெண்ட்ல வந்து நீங்கள் தெரிவிச்சுக்கோங்க.
ஸோ அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாருமே படிச்சுக்கலாம். இதுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா சில தளர்ச்சிகள் வந்து கொடுத்துருக்காங்க. யாருக்கு இந்த தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்பதிலிருந்து தளர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு இன்னும் அஞ்சு வருஷம்தான் இருக்குது, அவங்க வந்து ஏஜ்டாக இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க மட்டும் இந்த தேர்வில் வெற்றி பெற வேண்டிய அவசியம் இல்லை.
அதாவது உங்கள் மனதிலே படக்கூடிய கருத்து.
அவங்க வந்து பணியினை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் அஞ்சு வருஷம்தான் இருக்குது பணி முடிவடைவதற்கு, ஆனால் உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்ன பணிபுரிஞ்ச ஆசிரியர்கள் எல்லாமே கொஞ்சம் அச்சத்தோடு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த ஆசிரியர்களுடைய வருங்காலம் வந்து கொஞ்சம் கேள்விக்குறியாகவே இருக்குது. ஏன்னா எல்லாரும் அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே பாஸ் ஆயிடுவாங்களா அப்படின்றது வந்து கொஞ்சம் டவுட்டு தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இந்த ஆசிரியர்கள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, தமிழக அரசு வந்து நமக்கு இந்த மதிப்பெண்களில் வந்து ஏதாவது சலுகைகள் தருவாங்களா அந்த மாதிரி வந்து எதிர்நோக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக தமிழக அரசுமே இதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த தகவலை பற்றி நீங்கள் முழுமையாக இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலில் வந்து பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான உடனடி தகவல்கள் உங்களை வந்து கிடைக்கும். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.